அவன் ரெண்டாவது அங்க அவன் சொல்றான், எங்கிட்ட வஸ்திரம் இல்ல. ரெண்டாவது சொல்றான், என்ன அதிபதியாக நீங்க அபிஷேகம் பண்ண வேண்டாம். வாங்க அப்படிதான் சொல்றான். அவன் சொல்றான், நீங்க எங்களுக்கு நீ சீர்படுத்துகிறவனா இருக்க வேண்டும் சொன்னோன்னு அவன் சொல்றான், எங்கிட்ட வஸ்திரமும் இல்லை ஆகாரமும் இல்லை, நீ எங்களுக்கு அதிபதியாயிருன்னு சொன்ன பொழுது அவன் சொல்றான், அப்பா என்னை சீர்படுத்துகிறவனா இருக்க வைக்காதீங்கப்பா, என் வீட்டுல அப்பா இல்லை வஸ்திரம் இல்லை, என் ஜனங்களுக்கு அதிபதியாக என்ன வைக்கவே வேண்டாம். ஏன்? என்கிட்ட தகுதி இல்லை. அதிபதி சீர்படுத்துகிற ஊழியம் செய்யணும்னா உங்களுக்கு என்ன வரணும்? என்ன வரணும்? தகுதி இருக்கணும். சீர்படுத்துகிற வேலையை எல்லாரும் செய்ய முடியாது. அவன் நீங்க நல்ல ஹிப்பி முடி வச்சுக்கிட்டு ஒரு விசுவாசிய முடி வெட்டுன்னு சொன்னா அவன் என்ன சொல்லுவான்? உங்க பசங்க 3 பசங்க ஹிப்பி முடி வச்சுக்கிட்டு அப்படியே ஜில்லு ஜில்லுன்னு சர்ச்சில் உட்காந்து மியூசிக் போட்டு டமுக்கு டமுக்கு டமுக்குன்னு ஆடும் பொழுது ஒரு விசுவாசிட்டு போய், என்ன சிஸ்டர் உங்க பையன் இப்படி முடி வளர்த்துருக்கிறான் அப்படின்னு சொன்னா அவன் சொல்லுவான், அவங்க அப்பன்ட்ட சொல்லு, அவன் பையனை வெட்ட சொல்லிட்டு எங்கிட்ட வர சொல்லுமா. என்ன இல்லை? சீர்படுத்துகிற தகுதி. என் மூணாவது பையன் இருக்கிறான். அவன் மூத்த பொண்ணு கல்யாணம் பண்ணி 2 குழந்தை இருக்கு, ரெண்டாவது பையனுக்கு கல்யாணம் பண்ணி 2 குழந்தை இருக்கு. மூத்த பையனுக்கு இப்போ ரொம்ப நாள வேலை இல்லை, இப்போ வேலை கிடைச்சிச்சு. பொண்ணு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்து கொஞ்சம் 2-3 பேர் கேட்டாங்க, ஒன்றும் பதில் சொல்லலை. அவன் சொல்றான், டேடி பெந்தெகோஸ்தே ஊழிய பெந்தெகோஸ்தே விசுவாசி எனக்கு வேண்டாம். ஏண்டா வேணாம் டேடி, எல்லாம் கன்னிங் ஃபெலோ. விசுவாசி பெந்தெகோஸ்தே விசுவாசியே வேண்டாம், பெந்தெகோஸ்தே பாஸ்டர் வீட்டுல பொண்ணை எடுத்துடாதீங்க. ஏண்டா மனே, நமக்காக நல்ல பொண்ணுங்களெல்லாம் கத்தர் வச்சிருக்கிறாரு. நான் 26 வருஷமா பெந்தெகோஸ்தே ஊழியக்காரங்களே பார்த்து பார்த்து வளர்ந்து வளர்ந்து சீச்சின்னு ஆகி போச்சு. கத்தர் எனக்கு என்ன பொண்ணு கொடுக்குறாரோ பாருங்க அப்படின்னா, நான் இப்ப எங்க போய் பொண்ணு தேடன்னு எனக்கு தெரியல. பிள்ளைங்க நம்மளை விட சீர்திருத்தத்தை ரொம்ப வாஞ்சிக்கிறாங்க.
வேலை செய்யற இடத்துல 40,000 ரூபாய் சம்பளம் தர்றேன்னா, நான் சொல்ற கணக்கெல்லாம் நீ எழுதுனா 40,000 சம்பளம் தர்றேன்னா, இல்லைன்னா 12,000 சொன்னா, டேடி 12,000 சம்பளமா உண்மையா கணக்கு எழுதுனா, தப்பா கணக்கு எழுதுனா 40,000மா, என்னால வேலைக்கு போக முடியாது. நான் சொன்னேன், வேண்டாமண்ணே, வேண்டான்னா விட்டுரு. எதுக்கு நீ மனசோடு போராடுற, உலகத்தோடு போராடுற, வேண்டாம். 2 வருஷம் வேலை இல்லை. பி முடிச்சுட்டு நிறைய சைட் கோர்ஸ் படிச்சிருக்கிறான். 2 இயர்ஸ் வேலை இல்லை, 3 இயர்ஸ் வேலை இல்லை. ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் எங்க போனாலும் கள்ளக்கணக்கு எழுத சொல்றாங்க. நான் அதை கள்ளக்கணக்கு எழுதுனா நீங்க எதிர்பார்க்கறத விட நான் நிறைய சம்பளம் நான் கொண்டு வருவேன், 40,000. ஆனா என்னால உண்மையா வேலை செஞ்சா 12,000 தான் கிடைக்கும். என்ன பண்றது? வேலையை விட்டுரு, தேவையில்லை மகனே. என்னை விட என் பிள்ளைகள் சீர்திருத்தத்தை விரும்புகிறார்கள் என்று நான் யோசிக்கும் போது எனக்கு சந்தோஷம்தான். அது ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கேன், அவன் மைண்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணை எங்கேயாவது பிறந்துக்கிறன்னா பிறக்கட்டும், பிறக்கலைன்னா செஞ்சாவது கொடுத்துருங்க. ஆமென். ஆண்டவர் அப்படிதான் சொல்லியிருக்கேன், பிறந்தா எடுத்துக்கு தந்துருங்க, பிறக்கலைன்னா ஒரு 25 வயசு பொண்ணை செஞ்சு சூப்பரா என் பிள்ளைக்கு கொடுத்துருங்க. என் பிள்ளை கடைசி வரைக்கும் செம்மையானவனா வாழணும், உத்தம மார்க்கமா என் பிள்ளை வாழணும். அவன் பணக்காரனா வாழணும்னு நான் கேட்க மாட்டேன். என் பிள்ளை செல்வந்தனா இருக்கணும்னு நான் கேட்கவே மாட்டேன். ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் கேட்பேன். என் பிள்ளை உத்தம மார்க்கமாத்துல வாழணும், செம்மையானவனா வாழணும். இது ரெண்டுக்கும் தான் நீ உதவி செய்யணும், வேற எதுவுமே என் பிள்ளைக்கு வேண்டாம். ஆமென். என்னை விட என் பிள்ளைகள் சீர்திருத்தத்தை விரும்புகிறார்கள் என்று நான் யோசிக்கிற பொழுது நான் இன்னும் குறைவுள்ளவனாயிருக்கிறது போல நான் யோசிக்கிறேன். உங்க வீட்டை சீர்படுத்துங்க, உங்க சபையை சீர்படுத்துங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களை சீர்படுத்துற அளவுக்கு ஒரு தகுதியை டெவலப் பண்ணுங்க, உங்க ஸ்தானத்தை டெவலப் பண்ணுங்க. பரிசுத்தமா வாழ்ந்து மத்தவனை பரிசுத்தமா இருக்க சொல்லு, உண்மையுள்ளவனா வாழ்ந்து மத்தவனை உண்மையா இருக்க சொல்லுங்க, நீதி உள்ளவங்களா வாழ்ந்து மத்தவங்களை நீதியா இருக்க சொல்லுங்க. நீங்க சொன்னா அடுத்த நிமிஷம் கர்த்தர் உங்க கூட இருப்பா. ஏனென்றால் நீங்கள் சீர்திருத்தத்திற்கு தகுதி உள்ளவர்கள் என்று பரலோகத்தின் எஜமானுடைய கண்களுக்கு தெரியும்.
ஆமென். கொஞ்சம் கஷ்டம் தகுதி சம்பாதிக்க. உலகத்துல ஒண்ணும் வேண்டாங்க, உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. நான் நிறைய விட்ட பழகி பார்த்துட்டேன். நிறைய சொல்லுவாங்க, பாஸ்டர் இஸ்ரேல் ஜெயக்குமார் நிறைய பணம் இருக்கு, அதனாலதான் இப்படி பேசுறாருன்னு நினைக்காதீங்க. எங்க வீட்டுல 10 பைசா இருந்தாலும் எனக்கு தெரியும். ரெண்டே ரெண்டு இடத்துல தான் பணம் இருக்கும். ஒரு பேக் பணம் இருந்தா ஒரு பேக்ல இருக்கும், சில்ட்ரன் இருந்தா ஒரு இடத்துல இருக்கும், அவ்வளவுதான். வேற எங்கேயுமே எங்க வீட்டுல பணம் இருக்காது. அசந்து மறந்து கூட நான் எங்கேயும் வைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால எங்க வீட்டுல 10 ரூபாய் இருந்தாலும் தெரியும், 10,000 இருந்தாலும் தெரியும். சில நேரத்துல வீட்டுல 10 ரூபா கூட இருக்காது. இப்பவும் சொல்றேன், கர்த்தர் நல்லவர், உண்மையை பேசுறேன். சில நேரத்துல 10 ரூபா கூட இருக்காது. ஆனா எங்க வாழ்க்கை கம்பீரமா இருக்கும். எங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? கம்பீரமா இருக்கும். இந்த மாசத்துல என் பேங்க்ல 10 நாள் 114 ரூபா தான் இருந்துச்சு. எனக்கு அது பிரச்சனை இல்லையே. கர்த்தரை நம்பி வாழ்ற ஒரு மனுஷன், சீர்திருத்த ஊழியத்தை செய்கிறவன். அப்படியானால் என்னை சீர்திருத்த வேண்டிய அளவுக்கு கர்த்தர் இறங்கி வந்து என் வீட்டுக்குள்ள கிரியை செய்கிறதை எனக்கு பார்க்க முடிகிறதே. சில நேரத்துல நம்ம சீர்திருத்துறத ஊழியத்தை செய்வதற்கு கர்த்தர் தகுதிப்படுத்தணும்னு விரும்பும் போது வருவார். குப்புற போட்டு பாத்திரத்தை விளக்குன மாதிரி விளக்குவார். சில நேரத்துல புளிய வச்சு விளக்குவார். செம்பு பானையெல்லாம் பித்தளை பாத்திரத்தெல்லாம் நீங்க விம் பார் வச்சு என்ன செய்ய முடியாது, விளக்க முடியாது. மெல்லி சாம்பல் வாங்கணும். மெல்லி சாம்பல் வாங்கி அதுல இருக்கிற கல்லுகளெல்லாம் எடுத்துட்டு அதுல கொஞ்சம் புளிய வச்சு நீங்க அந்த மெல்லி சாம்பலையும் புளியையும் வச்சு உங்களுடைய பித்தளை பாத்திரத்தை விளக்குனா அது முகம் காண்பிக்கிற அளவுக்கு எப்படி ஆகும்? சில நேரத்துல என்ன அப்படி விளக்குறார். நான் ஆண்டவரே 35 வருஷமா ஊழியம் செய்யறேன்னு அது எனக்கு கடந்து போனதெல்லாம் என்கிட்ட ஞாபகப்படுத்தாது. நாளைக்கு ஒரு ஊழியம் செய்யணும், அதுக்கு ஒன் செம்பு பாத்திரத்தை இந்த பித்தளை பாத்திரத்தை விளக்க வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கு. கவுத்தி போட்டு விளக்குவார். சில நேரத்தை அவர் கையில சாம்பல் கிடைக்காது, செம்மண்ணை வச்சுட்டு விளக்குவார். ஆமென், ஆமென். தேங்காய் நாறு சில நேரத்துல கிடைக்காது, கயிறு இருக்கும். அந்த கயிறை கைக்குள்ள வச்சுக்கிட்டு சாம்பலை அள்ளி மண்ணை அள்ளி புளிய வச்சுக்கிட்டு சர்ரு சர்ருன்னு விளக்கணும். இஸ்ரவேல் ஜெயக்குமார் செம்பு பாத்திரம் அடுத்த நாள் காலையில மினு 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 மினுன்னு சங்கரன்கோயில் ஸ்டேஜில் நிற்கும்.
உங்களை ஏதாவது விளக்குறாரா? விளக்குறாதான் நீங்க சீர்திருத்த ஊழியத்தை செய்ய முடியும். அதுக்குதான்.